யுகசந்தி. யுகசந்தி. பாரதியின் புகழ்பாடி அவன் பாடல் கவிதைகள் பற்றியும் பேசி ஊரவர் யாவரும் கூடி புகழ் உரைத்து உரைத்து மகிழுவோம் நாடி. பாரதியின் புகழ் பாடி அவன் பாடல் கவிதைகள் பற்றியும் பேசி ஊரவர் யாவரும் கூடி புகழ் உரைத்து உரைத்து மகிழுவோம் நாடி. வேறவன் நம் தமிழ் நாதி கெட்டு வீழும் தருவாயில் ஏற்றினான் ஊசி. வேறவன் நம் தமிழ் நாதி கெட்டு வீழும் தருவாயில் ஏற்றினான் ஊசி. ஈரம் மொழியினில் ஊறி, ஈரம் மொழியினில் ஊறி உயிர் ஏற உதவினான் போற்றுவோம் ஆடி. ஈரம் மொழியினில் ஊறி உயிர் ஏற உதவினான் போற்றுவோம் ஆடி. பாரதியின் புகழ் பாடி அவன் பாடல் கவிதைகள் பற்றியும் பேசி உறவர் யாவரும் கூடி புகழ் உரைத்து உரைத்து மகிழுவோம் நாடி. வேறவன் நம் தமிழ் நாதி கெட்டு வீழும் தருவாயில் ஏற்றினான் ஊசி. ஈரம் மொழியினில் ஊறி உயிர் ஏற உதவினான் போற்றுவோம் ஆடி. பழமை புதுமைக்கு பந்தி வைத்து பயிற்றினான். பழமை புதுமைக்கு பந்தி வைத்து பயிற்றினான் தமிழுக்கு அவன் யுக சந்தி. பழமை புதுமைக்கு பந்தி வைத்து பயிற்றினான் தமிழுக்கு அவன் யுகசந்தி. இளமை எழில் நிதம் குன்றி என்றும் இளைக்கா கவிதந்தான் அவனுக்கு நன்றி. இளமை எழில் நிதம் குன்றி என்றும் இளைக்கா கவிதந்தான் அவனுக்கு நன்றி. பழமை மிகு தமிழ் தாயை இவன் பளீரொளி மிகு இளம் தேவதை ஆக்கி வளர்ப்பானாம் நாளைக்கும் நம்பி அவன் வல்ல கவியாலே தமிழ் ஆளும் கம்பி. பழமை புதுமைக்கு பந்தி வைத்து பயிற்றினான் தமிழுக்கு அவன் யுக சந்தி. இளமை எழில் நிதம் குன்றி என்றும் இளைக்கா கவிதந்தான் அவனுக்கு நன்றி. பழமை மிகு தமிழ் தாயை இவன் பளீரொளி மிகு இளம் தேவதை ஆக்கி வளர்ப்பானாம் நாளைக்கும். பழமை மிகு தமிழ் தாயை இவன் பளீரொளி மிகு இளம் தேவதை ஆக்கி வளர்ப்பானாம் நாளைக்கும் நம்பி அவன் வல்ல கவியாலே தமிழ் ஆளும் கம்பி. அவன் வல்ல கவியாலே தமிழ் ஆளும் கம்பி.